சூப்பர் ஸ்டார் வீடே இப்ப துக்கத்துல தான் இருக்கு. யாரை பத்தி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய மூத்த சகோதரரான சத்யநாராயண ராவ் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே பெங்களூருக்கு விரைந்துட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஐசியூ பிரிவுல அவர் சீரியஸா இருக்காராமா. அது மட்டும் இல்லாம அவருக்கு உடல்நலம் ரொம்ப வீக்கா இருக்கிறதாவும், அதனால ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப நொடிச்சு போய் வருத்தப்பட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவருடைய குடும்பத்துல அவருடைய கரியருக்கும் அவருடைய பேஷனுக்கும் முதல் முதலில் கிடைத்த சப்போர்ட் அப்படின்றது அவருடைய சகோதரர் அண்ட் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவங்க ரெண்டு பேர் மூலமா தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பேரிடியா இருக்கு. அவர் மனதளவுல ரொம்ப நொந்து போயிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ இப்போ சகோதரர் அப்படின்ற ஒருத்தரை தான் முக்கியம். பட ஷூட்டு, வேற ஏதாவது பெண்டிங் ஒர்க்கு எதையுமே யோசிக்கல. அண்ணனுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னோடனே ஹாஸ்பிட்டலுக்கு பெங்களூருக்கு விரைஞ்சிட்டு இருக்காரு. சொல்லப்போனா சகோதரர் பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவுல தான் இருந்துட்டு இருக்காரு. மாரடைப்பு அப்படின்றது சாதாரணமா இல்ல. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஒரு பாண்டிங் இருக்கும். அவர் சூப்பர் ஸ்டாரு, பெரிய செலிபிரிட்டி, அதெல்லாம் தாண்டி ஒரு சகோதரர் தன் கூடவே இருந்து வளர்ந்து தன்னை வந்து உயர்த்தணும்னு நினைச்ச, தன்னை வளர்க்கணும்னு நினைச்ச ஒருத்தர் இப்ப அவர் கூட இல்லைன்னு போது அவர் அதை எப்படி எடுத்துக்குவாரு? வருத்தமா தானே எடுத்துக்குவாரு. ஸோ நீங்க என்னங்க நினைக்கிறீங்க சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய சகோதரரான சத்யநாராயணன் அவர்களுடைய பாண்டிங் பத்தி? ஏன்னா அவர் உடல்நலம் சீராகணும், அவர் சீக்கிரமா சரியாகணும்னு நம்ம சேனல் சார்பாகவும் வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், யாரோ ஒருத்தர் முன்னேறும் போது, யாரோ ஒருத்தர் வழித்துணையே இல்லாம தனியா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க சமயத்துல ஊண்டுகோல் மாதிரி இருந்தவங்களை நினைக்கக்கூடிய அந்த மாண்பு, இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது மனிதனுக்கு தேவையா இருக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்கள் சகோதரர்ன்றதை தாண்டி, ரத்த பாசம்ன்றதை தாண்டி தனக்கு உதவுன ஒரு நபராகவும் அவங்க அண்ணனை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவரால் இந்த விஷயத்த தாங்கிக்கவே முடியலன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவருடைய வீட்டுல இருக்க எல்லா உறுப்பினர்களுமே இப்ப சோகத்துல மூழ்கி கிடக்குறாங்களாம். உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.